ஆண்டவருடைய தோற்ற மாற்றம். மெசியாவின் துன்பங்கள் என்பது சீடர்களுக்கு புரியாத புதிர், அதை தெளிவாக தோற்ற மாற்றத்தில் உணர்த்துகிறது. இரண்டாவதாக, இயேசுவின் தோற்ற மாற்றத்தில் எலியா மற்றும் மோசே தோன்றுவது இறைவனுக்கு இறைவனர்களுக்கெல்லாம் மேலான இறைவன் என்ற செய்தியை உணர்த்துகிறது. மூன்றாவது, விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட மோசே, எலியா மண்ணுலகிற்கு வந்திருப்பது அவர்களுக்கு வாழ்வு கொடுக்கும் ஆற்றல் இயேசுவுக்கு உண்டு என்பதை உணர்த்துகிறது. நான்காவது, மோசேயும் எலியாவும் எருசலேமுக்கு வந்த நிகழ்வு இயேசுவின் பாடுகள் குறித்து பேசுவதற்கு ஆகும். ஐந்தாவதாக, இயேசு மனிதன் அல்ல, அவர் இறைமைந்தன் என்பதை இந்த தோற்ற மாற்றத்தில் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: இன்பமான வாழ்வை பெற துன்பம் ஏற்றுக்கொள்ள துணிவோம். நன்றி.